ஹலோ கைஸ், ஒரு சிம்பிளான ஊறுகாய் எப்படி பண்ணுறது கேரளா ஸ்டைல்லன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு வெந்தயம் கரு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை இஞ்சி பூண்டை க்ரஷ் பண்ணது அதில் போட்டு நல்லா மொரிஞ்சு எடுக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கணும். அதே சமயம் அது கரிஞ்சிடக்கூடாது. கரியிற மாதிரி இருக்கணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. அதை வந்து போட்டு நல்லா மொரிஞ்சு எடுத்ததுக்கப்புறமேலு அதில் வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, வெந்தய பொடி போட்டு நல்லா கிளறிட்டு அந்த கிளறினதுக்குள்ளே வினிகர் ஒரு கப்பே ஊற்றலாம். ஒரு கப்பு அப்படின்னா ஒரு கிலோவுக்கு சொல்கிறேன் நான். வினிகர் கொதிச்சதுக்கப்புறமேல நம்ம ஊற வச்சுருக்க லைமு, அப்படி இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கிற லைமு, எலுமிச்சம்பழத்தை போட்டு ஒரு கிளறு கிளறி அதுக்கப்புறமேலு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு, ரெண்டு மூணு பிஞ்சு சுகர், சீனி சேர்த்தணும், சர்க்கரை. அப்படி இல்லாட்டி மண்டை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு, ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ஐஸ்கிரீம் சாப்பிட்ற சின்ன ஸ்பூன் இருக்கும்ல, அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு கிளறி கிளறி நல்லா ஆறுனதுக்கப்புறமேல ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த ஐட்டம் வந்து நம்ம எப்போதுமே சோறுக்கு வச்சு சாப்பிட ஆரம்பிப்போம். ஏன்னா இந் அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, காரம், அந்த இனிப்பு வந்து அதை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஐட்டத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா மேலே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.